Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஸோ தலைவர் பேக் டு பேக் அப்டேட்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா அவரோட படங்களை பற்றி அப்டேட்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது. thalaivar 171 பற்றி ஒரு அப்டேட்டு, இப்போ திடீர்னு ஜெயிலில் செகண்ட் பார்ட்டுன்றாங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வேட்டையன் படத்தோட அப்டேட் ஒரு பக்கம் வந்துன்னு இருக்குது. ஸோ அப்படின்னு சொல்லிட்டு லைனாக அவரோட படங்களோட அப்டேட்ஸ் தான் ஃபுல்லாக இப்போ கோலிவுட் இண்டஸ்ட்ரியில். அந்த வகையில் இப்போ வேட்டையன் படத்தோடைய ஒரு லேட்டஸ்டான அப்டேட்னு கூட சொல்லலாம். இந்த படத்தோட ஷூட்டிங் இன்னும் 2 வாரம் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காங்க. அதை தாண்டி சில பேட்ச் ஒர்க் சீன்ஸ்லாம் எடுப்பாங்க. அதில் வந்து மார்ச் மாதத்தில் ஃபுல்லாக முடிச்சிருவாங்க அப்படின்ற மாதிரி இப்போ லேட்டஸ்டான தகவல் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் ரஜினி சாரோட கேரக்டர். இந்த கேரக்டர் பற்றினாக்கா 2 விஷயங்களை பற்றி ரொம்ப ஆழமாக டீப்பாக ரொம்ப ப்ரிசைஸாக இந்த கேரக்டர் பேசும் இந்த படத்தில் அப்படின்றதான் லேட்டஸ்டான அப்டேட். என்ன அது அப்படின்னு பார்க்கும்போது முதல் விஷயம் போலி என்கவுண்டர். ஸோ ரஜினி சார் இந்த படத்தில் வந்து போலீஸ் ஆஃபீஸராக வர நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த படத்தில் வந்து அந்த போலி என்கவுண்டர் பற்றி ரொம்ப ஆழமாக அதில் இருக்கக்கூடிய அந்த பின்னணிகளை பற்றியெல்லாம் அவர் வந்து பேசுவார் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயமும், அடுத்தது வந்து கல்வியில் நடக்கக்கூடிய சில மால் ப்ராக்டிசஸ், அதில் நடக்கக்கூடிய ஊழல்கள், அதில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள், அதை பற்றி இதில் வந்து பேசுவார் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் போயிட்டு இருக்கும்போது தான் இன்றைக்கி வந்து ஒரு வெப்சைட்டில் வந்து ஒரு ஆர்டிக்கல் படித்தேன். அதை அப்படியே உங்களுக்கு வந்து நான் வாசித்து காட்டுறேன், நீங்களே அதை புரிஞ்சுப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். அதில் என்ன சொல்லிருக்காங்கன்னா, இந்த நிலையில் படத்தில் ரஜினியின் கேரக்டர் குறித்து புதிய தகவல் வெளியாகி இருக்கிறது. அதில் என்ன சொல்றாங்கன்னா, அதாவது இதில் அவர் காவல்துறை அதிகாரியாக நடிக்கிறார் என்பது அனைவரும் அறிந்தது. ஆனால் அதில் ஒரு சஸ்பென்ஸாக போலி என்கவுண்டருக்காக எதிராக களமிறங்குவதாகவும் சக காவல்துறை அதிகாரிகளிடையே பலமாக மோதும் அளவுக்கு அவரது கேரக்டர் உருவாக்கப்பட்டிருக்கிறதாம். ரஜினிகாந்த் எத்தனையோ போலீஸ் கேரக்டர் கதாபாத்திரங்கள் நடித்திருந்தாலும் இந்த கேரக்டர் அவருக்கு வித்தியாசமாக அமையும் என்று கூறுகிறார்கள் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிருக்காங்க. அதாவது கதைப்படி பார்க்கும்போது அந்த போலி என்கவுண்டர்ல வந்து அவர் சில விஷயங்கள்லாம் கையாளும் போது சக காவல்துறை அதிகாரியிடமே பார்த்தீங்கன்னா அவர் பலமாக மோதக்கூடிய காட்சிகள், அதாவது ஃபைட்டுன்னு கிடையாது, அவங்ககிட்ட இந்த வாக்குவாதத்தில் ஈடுபடுறது, அவங்ககிட்ட ஒரு கிளாஷ்ல போகிறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஸ்ட்ராங்கான ஒரு கேரக்டராக இருக்கும். சொசைட்டிக்கு ரொம்பவே ஒரு முக்கியமான மெசேஜ் சொல்லக்கூடிய ஒரு படமாக இது இருக்கும். ரொம்ப ஆழமான கருத்துக்கள்லாம் இந்த படத்தில் வந்து கொண்டு வந்திருக்காரு இந்த டேரக்டர் அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காங்க. நீங்க எந்த அளவுக்கு எதிர்பார்த்து காத்திருக்கீங்க இந்த படத்துக்காக அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.